யாழ்ப்பாணம் வேலணை இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு கிழக்கு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் தற்போது ரக்கா வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Gopalapillai Theivendran அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வேலணையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கோபாலப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், புங்குடுதீவைச் சேர்ந்த காலம் சென்ற நாகமுத்து மற்றும் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், வேழவேந்தன், தனவேந்தன், நாகதர்ஷினி ஆகியோரது அன்பு தந்தையும், ரதீஸ்வரி, ஷாரா, பிரதீப் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சுதந்திரபாலன், மகேந்திரன், காலம் சென்ற பாலேந்திரன், ராஜேந்திரன், புவனேந்திரன், தவமணி, விமலேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்லத்துரை, ராசலட்சுமி, காலம் சென்ற ஓங்காரநாதன் மற்றும் நாகராசா, சண்முகராசா, அருளானந்தம், சிவலிங்கம், கேதீஸ்வரி, காலம் சென்ற தெய்வேந்திர ராணி மற்றும் சாந்தா, காலம் சென்ற குகனேஸ்வரி மற்றும் விமலாதேவி, பாலச்சந்திரன், நிசந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அபிஷன், விவிஷன், மகிஷன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.